எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா பனைவாரிய தலைவராக இருக்கிறாரு. கிட்டத்தட்ட அமைச்சருக்கு நிகராக இருக்கக்கூடியவர் வந்துட்டு இந்த மாதிரியான விஷயத்துல ஈடுபடுவார். நீங்க எந்த அடிப்படையில் சார் சொல்றீங்க?
இது வந்து நல்ல கேள்வி, அற்புதமான கேள்வி. இது என்னோட குற்றச்சாட்டு கிடையாது, தமிழ்நாடு நாடார் சங்கத்தோட குற்றச்சாட்டு. அவங்க ஆதாரபூர்வமாக எல்லாத்தையும் நான் அவங்ககிட்ட கேட்டேன், நீங்கள் அப்படி சொல்றீங்களே, ஒரு பெரிய ஒரு மூத்த தலைவர், அவர் எனக்கும் ஒரு முன்னோடி, அவர் பின்னாடி நானும் பயணம் செய்திருக்கேன், அவரோட அமைப்பில் நிர்வாகத்தில் இருந்திருக்கேன், அவர் கூட பல இடங்களில் தமிழகம் முழுவதும் சென்று இருக்கேன், நீங்கள் அவர் மீது இந்த பொத்தம்பதுவாக குற்றச்சாட்டு வைக்கிறீர்களே என்று கேட்டதற்கு அவர்கள் ஆதாரத்துடன் அந்த வண்டி நம்பரு, வண்டி இது எல்லா போட்டோக்களையும் காமித்த பின்புதான் நான் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கிறது. எப்படி எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த தலைவர் என்று சொல்லக்கூடிய பொறுப்பு இருக்கிறதோ, அதே போல் முத்துரமேஷ் நாடார் உயிருக்கு ஆபத்து என்ற போது அவருக்கு ஆதரவு அளிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இல்லை, ஒரே சமூகத்துல இருந்து நீங்க அவருக்கு எதிராக பேசுவது எப்படி சார் இதை பாக்குறது?
நான் எதிராகவே பேசலையே. முத்துரமேஷ் நாடார் உயிருக்கு ஆபத்து இருக்கு, அவருக்கு பாதுகாப்பாக பேசுகிறேன். இதில் எதிராக பேசுறதே இல்லையே. என்னோட கருத்து எந்த ஒரு கருத்துமே வந்து அவருக்கு எதிராக இல்லை, ஆனால் அவரை பயன்படுத்துபவர்களுக்கு எதிராக இருக்கிறது. எர்ணாவூர் நாராயணன் அவர்களை மிகச்சிறந்த ஒரு தலைவர், மிகச்சிறந்த ஒரு நீண்ட வரலாறை படைத்திருக்கிறார். 2 சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், வாரிய தலைவராக இருந்திருக்கிறார். எவ்வளவோ கோயிலுக்கு அதுக்கு இதுக்கு நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காங்க, அதெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அவரை தவறான விஷயங்களுக்கு சிலர் தூண்டும் போது அதை அடையாளம் கண்டு அவர் புறந்தள்ள வேண்டும் என்ற கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையிலே சமுதாயம் பிளவுபடக்கூடாது என்ற அடிப்படையிலே இந்த கருத்தை நான் முன்வைக்க விரும்புகிறேன்.
சார், இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுச்சா? காவல்துறை தரப்புல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? இந்த மாதிரி தொடர்ச்சியான சம்பவங்கள் இது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆளும் தரப்புக்கு எதிராக பேசப்பட்டாலே இந்த மாதிரி வருகிறது இல்லையா? காவல்துறையுடைய செயல்பாடுகள் இங்க எப்படி சார் இருக்கு?
காவல்துறை தகவல் தெரிவித்தவுடன் வந்திருக்கிறார்கள். ஆய்வாளர் அவர்கள் எங்களிடம் பேசினார்கள். நாங்கள் காவல் நிலையத்திற்கு நானும் சென்றேன் புகார் மனு அளிக்க. மிக அவர்களுடைய கடமையை சரியாக செய்திருக்கிறார்கள் அந்த இடத்தில் என்றுதான் கருதுகிறேன். அவர்கள் அந்த கூட்டத்தை கலைந்து செல்ல வலியுறுத்தியிருக்கிறார்கள். இனி மேற்கொண்டு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் தமிழக உளவுத்துறையினர் இந்த தகவலை முதல்வரிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதனால் ஏற்படக்கூடிய வாக்கு சரிவுகளை முதல்வரிடம் சுட்டிக்காட்ட வேண்டும். இது போன்ற ஒரு இளம் தலைவரை, இதை குறிப்பிட்ட ஒரு இதை சொல்லணும்னா, எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் ஒரு பெரிய ஒரு மூத்த தலைவர், அதில் மாறுபட்ட கருத்து எதுவும் இல்லை. அதே நேரத்தில் மக்கள் செல்வாக்குள்ள ராக்கெட் ராஜா போன்ற தலைவர்கள் இருக்கிறார். அண்ணன் அருமை அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்களுக்கு இளைஞர்களிடையே ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிறது. அண்ணன் சுபாஷ் பண்ணையார் அவர்களுக்கு இளைஞரிடையே பெரிய செல்வாக்கு இருக்கிறது. அதேபோல் தமிழ்நாடு நாடார் சங்க முத்துரமேஷ் நாடாருக்கும் ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். அவருக்கும் செல்வாக்கு இல்லை என்று சொல்ல முடியாது. ஒவ்வொருக்கும் அந்த விகிதாச்சாரம் இருக்கிறது. அவர் இன்று வளர்ந்து வருகிறார். இவர்கள்லாம் வந்து ஒவ்வொரு இளைஞர்களும் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க, இன்னைக்கு வளர்ந்து வர்றாங்க. அதனால அவர் ஒரு பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக ஆகிவிட்டார். தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் நாடார் பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக ஆகிவிட்டார். எல்லா இந்த தலைவர்களுக்கெல்லாம் ஒரு சூழல் ஏற்பட்ட போது அவரும் குரல் கொடுத்திருக்கிறார், பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். ஆகவே காவல்துறையினர் இந்த அதாவது பட்டப்பகலில் சென்னை நகரில் கொலை செய்யும் வெறி நோக்கத்துடன் எந்தவித அராஜகம் என்றாலும் செய்துவிடலாம் என்று நினைப்பவர்களின் கொடூர செயலை தடுத்து இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அதே நேரத்தில் உளவுத்துறையினர் இந்த வாக்கு சிதறும் விதம் பனை வாரிய தலைவர் நடந்து கொள்வது ஏன் என்பதையும் தகவல் அறிந்து முதல்வருக்கு தகவல் கொடுக்க வேண்டும்.
சார், தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் நாடார் அவர்கள் வந்து பனையேறி விவசாயிகள் வந்து நலன் பெற வேண்டும் தான் வந்துட்டு கல் இறக்குமதி வேண்டும் அப்படின்னு தான் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க சார். இங்கே ஒரு சாதி பிரச்சனை தானே சார் பார்க்க முடியுது. வேறு சமூகத்தை சார்ந்த தலைவர் தானே உள்ளதில் வராரு.
வேற்று சமூக இது வந்து கல்லிறக்கும் போராட்டத்தில் திரு எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் பல போராட்டங்களை நடத்தி இருக்கிறார். இது வரலாறு. இதை நான் மறைச்செல்லாம் பேசுறதுக்கு விரும்பலை. சேலம் போஸ் மைதானத்தில் முன்னாள் அமைச்சர் சேலம் வீரபாண்டி ஆறுமுகத்தை வைத்து ஒரு பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறார். பெரிய அளவில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். சேலத்தில் அதற்கு முன்பாக ஒரு இது நடத்தியிருக்கிறார். இதே சென்னை வடசென்னை கலெக்டர் ஆட்சியாளர் அலுவலகத்திற்கு முன்பு போராட்டம் நடத்தியிருக்கிறார். அப்படி நடந்து கொண்ட அவர் இந்த கல்லிறக்கம் போராட்டத்தை எதிர்த்தது ஏன், அவரை தூண்டிவிட்டது யார் என்று தெரியவில்லை. அப்படியெல்லாம் கல்லுக்கு ஆதரவாக நடந்தவரை யாரோ எதிர்கட்சிக்கு ஆதரவாக ஆளுங்கட்சிக்கு எதிராக தூண்டிவிட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆளுங்கட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள், ஆனால் எதிர்கட்சிக்கு ஆதரவானவர்கள் அவரை ஆளுங்கட்சிக்கு எதிராக தூண்டி கொண்டு இருக்கிறார்களோ என்று சந்தேகம் எழுகிறது. அது போக போக தான் தெரியும். அது உளவுத்துறை தான் விசாரிக்கணும்.